ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய நாத்தனார் வீட்டுக்கு வந்திருக்கேன். 2 மாதம் ஆகுதுங்க வீட்டுக்கு வந்து. எதிர் வீடு தான், ஆனால் நான் போக மாட்டேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் மீஷோவில் வந்து விதையெல்லாம் நிறையா வாங்கியிருந்திருக்கா. அதில் பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி பூ மட்டும் நிறைய பூத்து வந்திருக்கு. நான் இது வரைக்குமே சூரியகாந்தி பூ நேராக பார்த்தது கிடையாது. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது நேராக பார்க்கும்போது. இந்த 2 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு நிறைய செடியெலாம் வச்சுருக்கா. அவள் லைஃபுக்கு இந்த செடிங்கெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்றதையும் அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த செடியை வளர்க்குறா அப்படின்றதையும் ஃபுல்லாக இந்த வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக என்னுடைய நாத்தனார் வீட்டு கார்டன் டூரை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அவளே வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு, நம்ம வீட்டில் வந்து சூரியகாந்திலாம் பூ பூத்துருக்கு, நீங்கள் வரவே மாட்டீங்க, வீட்டுக்கு வந்து வீடியோ எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவளே கேட்டுக்கிட்டா. அதனால் அவளோடைய ஆசைக்காகவே இது லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக உள்ளே போய் பாருங்கள்.